விளாத்திகுளம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் வரலட்சுமி நோன்பை முன்னிட்டு சுமங்கலி பூஜையில் கலந்து கொண்ட அறுநூற்றி ஐம்பது பெண்கள். மகாலட்சுமி மகாவிஷ்ணுவை பிரியாமல் மகாவிஷ்ணுவின் மார்போடு ஐக்கியமாவதற்காகவும் பசு, மழை, இயற்கை, விவசாயம் உள்ளிட்ட வளங்கள் செழிப்பதற்காகவும் மகாலட்சுமி வரலட்சுமி நோன்பு சுமங்கலி பூஜை செய்வதாகவும் புராண காலங்களில் கூறப்படுகிறது. அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் விளாத்திகுளத்தில் அமைந்துள்ள நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் வரலட்சுமி நோன்பு மற்றும் ஆடி மாத நான்காம் வெள்ளி முழு பௌர்ணமி சுமங்கலி பூஜையை முன்னிட்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலய வளாக பகுதியில் வரலட்சுமி நோன்பு சுமங்கலி பூஜை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் விளாத்திகுளம் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த சுமார் அறுநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். கோவில் குருக்கள் வரலட்சுமி நோன்பு சுமங்கலி ஸ்லோகங்கள் கூற குங்குமம், வெற்றிலை, மஞ்சள் அடங்கிய மங்கள வாஸ்துக்கள், தேங்காய், பழம் அடங்கிய பூர்ண கும்பத்திற்கு ஸ்லோகங்கள் கூறி பெண்கள் வழிபாடு நடத்தினர். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு தீபாராதனை மற்றும் பஞ்சமுக தீபாராதனை நடைபெற்றது. இதில் விளாத்திகுளம் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கோவிலுக்கு வந்த அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாட்டினை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தின் திருக்கோவில் உழவார பணியினர் ஏற்பாடு செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
ஸ்வர்ணகலாசினம் கர்ணாவர்ய மகாசப்தம் பத்ர கமலே கமலாலய பிசில பிசில ஓம் மகாலட்சுமியாய நமோ நம. ஓம் ஸ்ரீமா பூவ ஓம் ஸ்ரீமாலட்சுமி நம. ஓம் நித்யானந்தாய நம. ஓம் வித்யாதேவியாய நம. மந்திராಧ್ಯಾய நம. யோகிசாஸ்திரலோசனாய நம. இட பிங்கல மத்திய சூத்ர சூஷ்மலிங்க சந்தோஷாய நம. சோமனாய நம. அனுகீதாய நம. போட்டு சூழ கும்பிட்டுவாங்க. அப்படியே எல்லாரும் கையில ரெண்டு புஷ்பம் கையில எடுத்துக்கோங்க. ரெண்டு புவனேஸ்வர் புத்தி ரூபே சந்திரா நமஸ்தஸ்ய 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 நமோ நம. யாகேஸ்வர புவனேஸ்வர் சுதா ரூபே சந்திரா நமஸ்தஸ்ய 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 நமோ நம. யாகேஸ்வர புவனேஸ்வர் ஸ்ரீ ரூபே சந்திரா நமஸ்தஸ்ய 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 நமோ நம. யாகேஸ்வர புவனேஸ்வர் துஷ்ட ரூபே சந்திரா நமஸ்தஸ்ய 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 நமோ நம. யாகே மகாதேவிய வித்மஹி விஷ்ணு பத்னி தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத்.
சர்வாநிரூபிணேம சாமான புர சமாராத்யாம சுரோத்த கர்ண சதாயாம ஜீவலோகி தீர்காயம துரோக்கியவராயம தடிஹோலி சோத்யாம தன்யாயம. ஓ ஹரிசுந்தர வந்து நோம்பு வலதுகையில கட்டணும். வலதுகையில சமஸ்த ராஜோபச்சாரம் சமதோதானம் சமர்ப்பயாமி. ஓ பிருபுஷ்ட நம, ஓ சாந்தாய நம, ஓ சுக்லாமாய வராய நம, ஓ ஸ்ரீ நம, ஓ பாஸ்கராய நம, ஓ பில்வநிலையாய நம, வரவராய நம, வைசகன்யாய நம, வசுந்தராய நம, உதாரங்க தேவி ஆக கிருஷ்ணவஸ்ய பங்காசவல்லவே வனசிம்ம அசதா சமர்ப்பயாமி. மந்தார பரிஜாத பஜே தேவமுக்த பாலனே மல்லிகா ஜனஜ்வல அமரம் பிரம்ம போசுணாம் விக்னேஸ்வர தேவஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. சோமநாய சுமனாய சுமனாய.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அண்ணாமலையே அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அரகர சிவ சிவ.